ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னி வந்து காரில் பார்த்தது பிரீத்தி அவங்க அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு சக்தி வராரு. என்ன பொன்னி உடம்பு சரியில்லையா, ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொன்னி வந்து விஷயத்த சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் காரில் பார்த்தது பிரீத்தி அம்மா மாதிரியே இருந்ததுங்கன்னு சொல்கிறாங்க. நீ பார்த்தது பிரீத்தி அம்மாவா இல்லை பிரீத்தி அம்மா மாதிரி இருக்கவங்களையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு அதுதாங்க குழப்பமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரீத்திக்கு அவங்க அம்மா அப்பா யாருன்னு தெரியாதா, பார்த்துருந்தா அவ கெஸ் பண்ணியிருக்க மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ தேவையில்லாமல் அவங்கள பற்றியே யோசிச்சுட்டு இருக்க பொன்னி, ஃப்ரீயாக விடு அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திக் வந்து சக்தி கிட்ட கேட்குறாங்க, எனக்கு ஒரு மாடல் வேணும் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு, நீ மாடலாக வரியான்னு சொல்கிறாங்க. சக்தி வந்து எனக்கு வேலை இருக்குனாலாம் வரல அப்படின்னு சொல்கிறாரு. கார்த்திக் வந்து பொன்னியை கேட்குறாங்க. பொன்னி வந்து சக்தியையும் சந்திரசேகரையும் கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. சந்திரசேகரும் சக்தியும் அந்த பிளேஸ்க்கு வராங்க. பொன்னி வந்து பெர்மிஷன் கேட்குறாங்க. சக்தி வந்து எதுக்கு இந்த வேண்டாத வேலைலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு ஆட் ஷூட் பண்ணி கொடுத்தால எனக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணி தர மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கேட்குறாரு. சந்திரசேகர் வந்து சக்தி அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிப்பாமா, நீ ஃபோட்டோ ஷூட்டுக்கு போயிட்டு வா சொல்கிறாங்க. சக்தி வந்து வேற வழியே இல்லாமல் அக்செப்ட் பண்ணுறாரு. பொன்னியும் கார்த்திக்கும் ஃபோட்டோ ஷூட்காக கிளம்புறாங்க. Thank you.